வணக்கம். T R B compulsory Tamil language eligibility test பத்தாம் வகுப்பு தமிழ் அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருந்து தான் பெரும்பாலும் கேள்வி கேட்பாங்க. முப்பது கொஸ்டின் முப்பது நிமிஷம் ஐம்பது மார்க் மொத்தம் டெஸ்ட். இருபது கொஸ்டின் டூ மார்க்காக கேட்பாங்க, இருபது ரெண்டு நாற்பது. பத்து கொஸ்டின் வந்து ஒன் மார்க்காக கேட்பாங்க, பத்து மார்க்கு, மொத்தம் ஐம்பது மார்க்கு. ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம தேர்ச்சி பெற்றா போதும். ஆனால் அந்த தேர்ச்சி பெறதே மிகவும் சிரமம். அதனால தான் நம்ம தமிழுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம். தமிழில் நீங்கள் பாஸ் ஆகிட்டிங்கனாவே டிஆர்பியில் நீங்கள் பாதி பாஸ் ஆகிட்ட மாதிரி. அப்புறம் நம்ம மெயின் சப்ஜெக்டில் ரேங்க் போடுவாங்க. பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த டாபிக் வந்து நம்ம என்ன பார்க்குறோம்னா காற்றே வா பாரதியார் அவர்கள் எழுதியது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ நம்ம தேரியாக நம்ம முதல்ல பார்த்துடலாம். அதை நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு அப்புறம் என்னன்றது ஒரு முறை படிங்க. நீங்கள் எடுத்து வச்ச நோட்ஸை ஒரு முறை நீங்கள் படிச்சுக்கோங்க. அப்புறம் இதே வீடியோவில் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினும் கொடுத்துருக்குறேன். ஒரு இருபது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்குது. அதை நீங்கள் வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் பார்த்துட்டு அதுக்கு ஆப்ஷன் பார்த்துட்டு என்ன ஆன்சர் அப்படின்றது நீங்கள் எழுதிக்கோங்க. ஆன்சர் மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. கடைசியாக நீங்கள் நினச்ச ஆன்சர் ரைட்டா அப்படின்னு சொல்லி உடனே பார்த்து டிக் போட்டுக்கோங்க, இல்லைன்னா தப்புன்னு போட்டுக்கோங்க. கடைசியாக இருபதுக்கு எத்தனை அப்படின்றத நீங்கள் பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் எத்தனை இருபதுக்கு நீங்கள் மார்க் எடுத்திருக்கீங்கன்றது போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு நம்ம இவ்வளோ மார்க் எடுத்திருக்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும். சரிங்களா? இன்னும் நல்லா படிக்கிறதுக்கான தன்னம்பிக்கையும் வரலாம். இல்லை நிறைய மார்க் ஃபஸ்ட்டே எடுத்துட்டீங்க அப்படின்னா பரவாயில்ல, நம்ம வெரி குட், நல்லா படிச்சிருக்கிறோம் அப்படின்னு நமக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும். அதுக்காக தான் மார்க் நீங்கள் கமெண்டில் போடுங்கன்னு சொல்லி சொல்கிறோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. காற்றே வா பாரதியார் அவர்கள் எழுதிய அந்த தொகுப்பு தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த நுழையும் முன் அப்படின்றதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா காடு, மலை, அருவி, கதிரவன் இவற்றோடு இயைந்ததே இயற்கை வாழ்வு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நீரின்றி அமையாது உலகு, இந்த லைன் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நீரின்றி அமையாது உலகு என்றாற் போல காற்றின்றி அமையாது உலக உயிரியக்கம் அப்படின்றதையே வெவ்வேறு கோணங்களில் காலந்தோறும் கவிஞர்கள் பலர் பேர் பாடியிருக்கிறாங்க. இந்த காற்றை பற்றி பாரதியார் பாடினது தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. பாரதியார் பாடின காற்றே வா மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனத்தை மயிலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா, இலைகளின் மீதும் நீர் இலைகளின் மீதும் உராய்ந்து மிகுந்த பிராண ரசத்தை எங்களுக்கு கொண்டு கொடு, காற்றே வா எமது உயிர் நெருப்பை நீடித்து நின்று நல்லொளி தருமாறு நன்றாக வீசு, சக்தி குறைந்து போய் அதனை அவித்து விடாதே, பேய் போல வீசி அதனை மடித்து விடாதே, மெதுவாக நல்ல லயத்துடன் நெடுங்காலம் நின்று வீசிக்கொண்டிரு, உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம், உன்னை வழிபடுகின்றோம் அப்படின்னு சொல்லி பாரதியார் சொல்லியிருக்காங்க. பாரதியார் கவிதைகள்லேருந்து இது இருக்குது. சும்மா இந்த கவிதையில் ஏதாவது ஒரு லைன் கொடுத்துட்டு கேட்டுருவாங்க, இது யார் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாடல் பாரதியார் நம்ம பாடின பாடல் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், அதனால நமக்கு பாரதியார்னு ஆன்சர் தெரியும். அடுத்தது நம்ம பாரதிதாசன் படிப்போம் பின்னாடி எங்கன்னா. அப்போது எக்ஸாமில் போகும்போது இது பாரதியார் சொன்னாரா பாரதிதாசன் சொன்னாரா அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி சொன்னால் பாரதியார் அப்படின்றத ஏதாவது லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க. சொல்லும் பொருளும்ன்றதில் கொடுத்துட்டு மயலுறுத்து அப்படின்னா மயங்கச்சை, பிராண ரசம் அப்படின்னா உயிர் வலி, உயிர் வலி சரிங்களா, ஆக்சிஜன் தான் உயிர் வலி.
லயத்துடன் அப்படின்னா சீராக, லயத்துடன்னா சீராக. இது சொல்லும் பொருளும்ல அறிஞர் பொருள் ஏதாவது கேட்பாங்க. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா, இந்த லைன் கேட்பாங்க. நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார், பாரதியார் சுருக்கமா. சிந்துக்கு தந்தை என போற்றப்படுபவர் யார்? பாரதியார். சிந்துக்கு தந்தை என போற்றப்படுபவர் பாரதியார். ஸோ ரெண்டு பார்த்துருக்கோம், ரெண்டு முக்கியமானது. நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா பாரதியார், சிந்துக்கு தந்தை பாரதியார். எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்டவர், கவிஞர், கட்டுரையாளர், கேலி சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர். ரொம்ப முக்கியமான லைன் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாரதியார் வந்து கேலி சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர். கேலி சித்திரம், கருத்துப்படம் இதெல்லாம் வந்து அவருடைய இதழ்களில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வெளியிட்டது தமிழில் இவர் தான், பாரதியார் தான். அதனால் இது ரொம்ப முக்கியமானது. கேலி சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க, பாரதியார். சிறுகதை ஆசிரியர், இதழாளர், சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண் அடிமைத்தனத்தையும் தன் பாடல்களில் எதிர்த்து எழுதியவர். முக்கியமானது பாருங்க, குயில்பாட்டு, பாஞ்சாலி சபதம் முதலிய காவியங்களையும், இது காவியம், குயில் பாட்டுன்றதும் பாஞ்சாலி சபதம்ன்றதும் காவியம். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் இதெல்லாம் வந்து பாரதியார் எழுதிய நூல்கள். இதில் குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் பார்த்தீங்கன்னா காவியம். கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி இதெல்லாம் குழந்தைகளுக்காக சொன்னது. அவர் குழந்தைகளுக்கு சொன்ன நீதி கதைகள், நீதி கதைகள் அல்லது நீதி பாடல்கள் அந்த மாதிரி இருக்கிறது. கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி இதெல்லாம் குழந்தைகளுக்கானது. இன்னொரு முறை சொல்றேன் பாருங்க, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் இது வந்து காவியம். கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி இது பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான நீதி கதைகள், நீதி பாடல்கள். அப்புறம் இந்தியா, சுதேசமித்திரன் இந்த இதழ்கள்லாம் ஆசிரியராக பணியாற்றி இருக்கிற இருக்கிறாரு. இதுவும் ரொம்ப முக்கியமானது. கீழ்கண்ட எந்த இதழ்களில் பாரதியார் ஆசிரியராக பணியாற்றினார்னு கேட்பாங்க. இந்தியா, நமக்கு ஈஸியாக இது ஞாபகம் வச்சுக்கலாம். இந்தியா, சுதேசமித்திரன், சுதேசமித்திரன் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாட்டுக்கொரு புலவன் பாரதியார். பாட்டுக்கொரு புலவன் என அழைக்கப்படுபவர் யார்? பாரதியார். இவருடைய கவிதை தொகுப்பில் உள்ள இந்த காற்று என்னும் தலைப்பிலான இந்த வசன கவிதையின் ஒரு பகுதியாக இடம்பெற்றிருக்குது நம்ம பாடப்பகுதியில். பாரதியாரின் கவிதைகளில் காற்று அப்படின்ற தலைப்புல வசன கவிதையினுடைய ஒரு பகுதியாக இடம்பெற்றுள்ளது. இது வசன கவிதை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படின்னா வசன கவிதைனா என்ன அப்படின்றது முதல்ல நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? உரைநடையும் கவிதையும் இணைத்து யாப்பு கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வடிவம் தான் வசன கவிதை அப்படின்னு சொல்லி சொல்றோம். உரைநடையும், உரைநடை இருக்கு இல்லையா, நம்ம நார்மலாக படிக்கிறது உரைநடை. கவிதை இருக்கு இல்லைங்களா, அது கவிஞர்கள் எழுதுறது கவிதை. ஸோ உரைநடையும் கவிதையும் இணைத்து யாப்பு கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு ஏதாவது ஒரு இது ஒரு இப்படி தான் எழுதணும் அப்படின்றதெல்லாம் கிடையாம அதுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வடிவம் தான் வசன கவிதை அப்படின்னு சொல்லி சொல்றோம். வசன கவிதை ஆங்கிலத்தில் ப்ரோஸ் போயட்ரி அப்படின்னு சொல்லி சொல்றோம், அல்லது ஃப்ரீ வெர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ப்ரோஸ் போயட்ரி அல்லது ஃப்ரீ வெர்ஸ் அது ஆங்கிலத்தில், தமிழில் வசன கவிதை. இந்த வடிவம் தமிழில் பாரதியாரால் தான் அனு அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த வசன கவிதை வடிவம், அதாவது ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய ப்ரோஸ் போயட்ரி ஃப்ரீ வர்ஸ் அப்படின்றது தமிழில் பாரதியாரால் தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஏன் பாரதியார் இதை அறிமுகப்படுத்தினார் அப்படின்னா, அந்த உணர்ச்சி பொங்க கவிதை படைக்கும் இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த யாப்பு வந்து தடையாக இருக்குது அப்படின்றத உணர்ந்தார். உணர்ச்சி உணர்ச்சி வசப்பட்டு வேகமாக ஒரு பாட்டு பாடுவார், சொல்லடி சிவசக்தி அப்படின்னு பாடுவார். ஸோ அந்த மாதிரி பாடும்போது இந்த யாப்புலாம் வந்து அவருக்கு பயங்கர தடையாக இருந்திருக்குது. அதனால் அதை உடைக்கணும் அப்படின்றதுக்காகவே பாரதியார் இந்த வசன கவிதை வடிவத்தை தமிழில் இன்ட்ரடியூஸ் பண்ணார். பாரதியார் இவ்வடிவத்தை இலகுவாக கையாண்டல்லார். அந்த இந்த வசன கவிதை வடிவமே பின்னாடி புது கவிதை அப்படின்னு சொல்லி அந்த புது கவிதை வடிவம் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்துச்சு. அப்போ புது கவிதை வடிவம் உருவாகிறதுக்கு காரணமானவர் யார் அப்படின்னா பாரதியார் தான். ஸோ இப்போ நிறைய பேர் புது கவிதை எழுதுறாங்க. யார் வேணால் புது கவிதை எழுதலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ புது கவிதை இந்த வடிவம் வரத்துக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னா பாரதியார். பாரதியாருடைய வசன கவிதை வடிவம் தான் இப்போ இருக்கக்கூடிய புது கவிதை வடிவம். நம்ம இப்போ பார்த்த இந்த வசன கவிதை வடிவம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பாடல் நம்ம இப்போ பார்த்த பாடல் வந்து வேண்டுகோளாகவும் இருக்கும், கட்டளை சொற்களாகவும் இருக்கும். உதாரணத்துக்கு வாசனையுடன் வா அப்படின்னு காற்றை வந்து வேண்டுகோளாக கூப்பிடுறாரு, அவித்து விடாதே அப்படின்னு கட்டளையும் இடுறாரு. ஸோ இந்த மாதிரி எந்த யாப்பு கட்டுக்கும் உட்படாதது இது. அது இல்லாமல் நம்ம கற்பவை கற்றபின் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. திக்குகள் எட்டும் சிதறி தக்க திம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம் தருகிட தாம் தருகிட தாம் தருகிட தக்க தகின் தருகிட தித்தோம் அண்டம் சாயுது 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 பேய் கொண்டு தக்கை அடிக்குது காற்று தக்க தாம் தருகிட தாம் தருகிட தாம் தருகிட தாம் தருகிட அப்படின்னு சொல்லி பாரதியார் பாடியிருக்கிறாரு. இது போன்ற இயற்கை ஒலிகளை உணர்வோடு வெளிப்படுத்தக்கூடிய அந்த கவிதை திரட்டுகளை பாரதியார் நிறைய பாடியிருக்கிறாரு. இவ்வளோதான் இந்த பாடம். இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். எழுதலைன்னா தயவு செஞ்சு ஒரு முறை பார்த்து எழுதிடுங்க. எழுதிட்டு ஒரு முறை இந்த வீடியோவை இன்னொரு முறை கூட பார்த்துட்டு எழுதிட்டு நீங்கள் ஒரு முறை மனப்பாடம் பண்ணிட்டு இப்போ வரக்கூடிய இந்த மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினை நீங்கள் பாருங்கள். மல்டி சாய்ஸ் கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க.
முக்கியமான விஷயம், இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய இந்த இருபது கொஸ்டினில் பெரும்பாலும் ஆன்சர் பார்த்திங்கன்னா பாரதியார் அப்படின்னு தான் இருக்கும். அதனால் எனக்கு எல்லாமே தெரியும், பரவாயில்ல எனக்கு எல்லாமே தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நம்ம இப்போ பாரதியாரை பற்றி தெரிஞ்சதுனால நமக்கு ஆன்சர் பாரதியார்னு தெரிஞ்சிடும். பின்னாடி நம்ம நிறைய படிப்போம், பாரதிதாசன், சுரதா, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, இன்னும் நிறைய பேரை படிப்போம் நம்ம, கண்ணதாசன், அந்த மாதிரி நிறைய பேர் படிப்போம். அப்படி படிக்கும்போது யார் எதுக்கு சொன்னாங்கன்றது கன்ஃபியூஸ் ஆகிடும் எக்ஸாமுக்கு போனால். அதனால் அதாவது லிங்க் வச்சு படிச்சுக்கோங்க. இல்லைனா லிங்க் இல்லைனா ப ஞாபகத்துக்கு வராது. எக்ஸாமுக்கு போனால் யார் சொன்னதுன்றது நமக்கு எப்படி ஞாபகத்துக்கு வரும்? வராது இல்லைங்களா? அதனால் லிங்க் வச்சு படிங்க. ஒன்று, சிந்துக்கு தந்தை எனப்படுபவர். ஆ பாரதியார், நமக்கு தெரியும் சிந்துக்கு தந்தை பாரதியார். இரண்டு, கேலிச்சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர்.
அதுவும் ஆ பாரதியார் தான். மூன்று, பாட்டுக்கொரு புலவன் யார்? அதுவும் ஆ பாரதியார் தான். முன்னே சொன்ன மாதிரி எல்லாமே பாரதியார் வருது அப்படின்னு நினச்சிட்டு ஈஸின்னு நினச்சிக்காதீங்க. எக்ஸாமுக்கு போனால் பாரதியாரா பாரதிதாசனா அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் தயவு செஞ்சு ஏதாவது லிங்க் வச்சு படிச்சுக்கோங்க. லிங்க் வைங்க, அப்போ தான் ஞாபகத்துக்கு வரும். நான்கு, பொறுத்துக. பாஞ்சாலி சபதம், சுதேசமித்திரன், புதிய ஆத்திச்சூடி, சிந்துக்கு தந்தை இடது பக்கம் இருக்கிறது. வலது பக்கம் குழந்தைகளுக்கான நீதி பாடல், பாரதியார், இதழ், காவியம். ஸோ இதை பொறுத்துங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா இ நாலு மூணு ஒன்று ரெண்டு. அதாவது பாஞ்சாலி சபதம் பார்த்தீங்கன்னா காவியம், அது ஒரு காவியம். சுதேசமித்திரன் பார்த்தீங்கன்னா அது ஒரு இதழ், பாரதியார் பணியாற்றிய இதழ். புதிய ஆத்திச்சூடி குழந்தைகளுக்கான நீதி பாடல். சிந்துக்கு தந்தை என அழைக்கப்படுபவர் பாரதியார். ஐந்து, காற்றே வா மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனத்தை மயிலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா என்று பாடியவர். ஸோ இது ஆ பாரதியார். ஆறு, காற்று என்னும் தலைப்பில் வசன கவிதை எழுதியவர். அதுவும் ஆ பாரதியார் தான். ஏழு, காற்றே வா என்னும் கவிதையின் ஆசிரியர். அதுவும் ஆ பாரதியார் தான். எட்டு, பிராணரசம் என்ற சொல் உணர்த்தும் பொருள். அது பார்த்தீங்கன்னா ஈ உயிர் வலி, அதாவது ஆக்சிஜன், சுவாசிக்கிற காற்று தான் ஆக்சிஜன். ஒன்பது, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா யார்? அதுவும் ஆ பாரதியார். பத்து, வசன கவிதையை தமிழில் அறிமுகப்படுத்தியவர். இ பாரதியார். பதினொன்று, ஆங்கிலத்தில் ப்ரோஸ் போயட்ரி, அதாவது ஃப்ரீவர்ஸ் என்று அழைக்கப்படும் வடிவத்தை தமிழில் அறிமுகப்படுத்தியவர்.
அதுவும் ஆ பாரதியார் தான். இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆன்சர் வந்து கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? இந்த ஆன்சர்லேருந்து கொஸ்டின் கேட்பாங்க. இந்த ஆன்சர் பாரதியார் அதை மேலே கொண்டு வந்துட்டு கொஸ்டினாக கொண்டு வந்துட்டு அதில் அந்த ஆப்ஷனில் வந்து இந்த ஏதாவது ஒரு லைன் கொடுத்துருவாங்க. அதனால் கொஸ்டின் எப்படி வேணால் கேட்கலாம். இந்த மாடல் கொஸ்டின் அவ்வளோதான். அவங்க எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா? இந்த மாதிரி மாடல் வந்தால் இப்படி அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஸ்டினில் இருக்கக்கூடிய ஆப்ஷன்லேருந்து கொஸ்டின் கேட்பாங்க, அந்த மாதிரி கூட இருக்குது, அது பார்த்துக்கோங்க. பன்னெண்டு, காற்று எதை சுமந்து கொண்டு வர வேண்டும் என்று பாரதி அழைக்கிறார்? ஆ மகரந்த தூளை காற்று சுமந்து வருது, அவர் அந்த பாடல் வரிகளில் சொல்லியிருக்கிறாரு. பதிமூணு, பாரதியார் காற்றை மயிலுறுத்து அழைப்பதை குறிக்கும் சொற்றொடர். ஆ மனதை மயக்கச் செய்யும் மனத்தோடு வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. மனம்னா இந்த இடத்துல வாசனை, ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு சொல்லி நாவாக இருந்தால் மனம், நம்ம மனம் மனசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா, அது அந்த நான் இது இது மூணு சொல்லினா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வாசனை. பதினான்கு, பொறுத்துக்க. இடது பக்கம் பார்த்தீங்கன்னா மயிலுறுத்து, பிராணரசம், லயத்துடன், வாசனை. வலது பக்கம் மயங்கச்சை, உயிர்வழி, மனம், சீராக. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆ ஒன்று ரெண்டு நாலு மூணு. அதாவது வந்து மயிலுறுத்து அப்படின்னா மயங்கச்சை, அதே தான் நேராக இருக்குது. பிராணரசம் அப்படின்னா உயிர் வலி, அதே தான் நேராக இருக்குது. லயத்துடன் அப்படின்னா சீராக, லயத்துடன்னா சீராக. வாசனைனா மனம், முன்னே சொன்னால் மூணு சொல்லி நான் வந்தால் வாசனை அது. பதினைந்து, புதுக்கவிதை என்ற வடிவம் உருவாக காரணம். ஆ பாரதியின் வசன கவிதையினால்தான் புதுக்கவிதை அப்படின்ற அந்த வடிவமே உருவாக காரணமாக இருக்குது. பதினாறு, பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய இதழ்கள். பாரதியார் பார்த்தீங்கன்னா இந்தியா, சுதேசமித்திரன் ரெண்டுத்துலேயுமே தான் ஆசிரியராக பணியாற்றியிருக்கார். அதனால் ஆன்சர் ஆ ஒன்று ரெண்டு சரி. பதினேழு, பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம் தருகிட என்ற இயற்கை ஒலிகளை உணர்வுடன் வெளிப்படுத்தும் பாடல்களை பாடியவர்.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆ பாரதியார் தான். பதினெட்டு, உனக்கு பாட்டுகள் பாடுகிறோம், உனக்கு புகழ்ச்சிகள் கூறுகிறோம். பாரதியின் இவ்வடிகளில் இடம்பெற்றுள்ள நயங்கள் யாவை? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஆ மோனை எதுகை எல்லாமே இருக்குது. இருந்தாலும் சரியான பொறுத்ததாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா மோனை எது. இது வந்து ரெண்டாவது எழுத்து பாருங்கள், உனக்கு உனக்கு ரெண்டாவது எழுத்து. அதே மாதிரி மோ அது வந்து எதுகை. முதல் எழுத்து ஊ ஊ, இது மோனை. ஸோ இது ரெண்டும் சரியாக பொருந்தது, மோனை எதுகை. பத்தொன்பது, சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடு. இதில் வாக்கியங்கள் மாறி மாறி இருக்குது. சரியாக லைனாக இருக்கக்கூடிய வாக்கியம் எது அப்படின்னு பார்த்து கண்டுபிடிச்சி எடுங்க. ஆ காற்றின்றி அமையாது உலக உயிரியக்கம். இது வந்து சரியாக அமைஞ்சிருக்குது, மற்றதெல்லாம் மாறி மாறி அமைஞ்சிருக்குது. உதாரணத்துக்கு பாருங்கள், நீரின்றி அமையாது உலகு அப்படி தான் வரணும். அடுத்தது நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா அப்படி வரணும். அப்புறம் உயிரின வாழ்வின் அடிப்படை இயற்கை அந்த மாதிரி வரணும். ஸோ மற்ற மூணும் தவறாக மாறி மாறி இருக்குது. இந்த காற்றின்றி அமையாத உலக உயிரியக்கம் இதுதான் சரியாக அமைஞ்சிருக்குது. இருபது, புது கவிதை என்ற வடிவம் உருவாக காரணமான பாரதியாரின் கவிதை வடிவம். இ வசன கவிதை. பாரதியாரினுடைய வசன கவிதை தான் இப்போ நம்ம புது கவிதை அப்படின்ற வடிவத்தில் நிறைய பேர் எழுதுகிறாங்க.
மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருபதுக்கு எத்தனை மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் ரைட்டு அப்படின்றது கீழே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. முன்னே சொன்ன மாதிரி நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்றது நீங்கள் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு திருப்தி வரும். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா அது உங்கள் இஷ்டம். ஒரு மார்க் போட்டிங்கன்னா ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷம். கம்மியாக இருந்தாலும் போடுங்க, மிச்சமாக இருந்தாலும் போடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. கம்மியாக இருந்தால் இன்னும் நல்லா படிக்கணும்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மிச்சமாக இருந்தால் ஓகே, நம்ம நல்லா படிச்சுட்டு தான் இருக்கிறோம், இன்னும் நல்லா படிக்கணும், இதை அப்படியே மெயின்டைன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், அவ்வளோதான். ஏதாவது ஒரு அரசு பள்ளியில் இந்த ஆண்டே முதுகலை ஆசிரியராக பணியில் சேரணும், அதுக்கு வாழ்த்துகள். நல்லா படிங்க. தமிழ் ஒரு மணி நேரம் அல்லது நம்ம சேனலில் இருக்கக்கூடிய இந்த வீடியோங்களை ஒரு பத்து பத்து நிமிஷம் கால் கால் மணி நேரம் பார்த்தீங்கன்னா கூட போதும். சைக்காலஜி ஒரு மணி நேரம் பார்க்கணும். உங்களுடைய மெயின் சப்ஜெக்ட் என்னவோ அதை கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மணி நேரம் படிக்கணும். அப்போ தான் தேர்ச்சி பெற முடியும். இல்லைன்னா ரொம்ப சிரமமாயிடும். அதனால் இந்த ஆண்டே நீங்கள் தேர்ச்சி பெற்றே ஆகணும் அப்படின்ற உங்களுக்கு கட்டாயம் இருந்தால் நீங்கள் படித்தே தீரணும், வேறு வழியே கிடையாது. உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் சம்பளம் கிரெடிட் ஆகியே தீரணும். அதுக்கு கடுமையாக நீங்கள் உழைக்கணும். மறக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போட்டு விடுங்க. அரசு வேலை பெறுவது நமது லட்சியம். அதை அடைந்து திரும்பவும் நன்றி.